புதுச்சேரி தொண்டமாநத்தம் பிடாரி மீனாட்சியம்மன் கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற்ற தேரோட்டம். அமைச்சர் சாய் சரவணகுமார் தேரை வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்பு. தேரோட்டத்தில் கலந்து கொண்ட மூவாயிரம் பக்தர்களுக்கு இருபத்தைந்து ஆடு, இருநூறு கோழிக்கறி, கமகம கறி விருந்து. வில்லியனூர் அருகே உள்ள தொண்டமாநத்தம் பிடாரி மீனாட்சியம்மன் கோவில் தேர் திருவிழா கடந்த ஏழாம் தேதி பிடாரி மீனாட்சி அம்மனுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. ஒவ்வொரு நாளும் இரவு ஏழு மணி அளவில் பிடாரி மீனாட்சி அம்மனுக்கு அபிஷேகமும் தீபாராதனையும் நடந்தது. தொடர்ந்து பிடாரி அம்மன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனையடுத்து ஸ்ரீ பிடாரி மீனாட்சி அம்மனுக்கு திருக்கல்யாண வைபோகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முக்கிய விழாவான தேர் திருவிழா இன்று நடைபெற்றது. இதனையொட்டி கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டு வாசல் முன்பும் ஆடுகள் பலியிடப்படும். சாலையில் உள்ள ஆட்டு ரத்தத்தின் மீது தேர் செல்வது இந்த கோவிலின் தனிச்சிறப்பாகும். கோவில் நிர்வாகம் சார்பில் நள்ளிரவில் கோவில் வாசலில் முதல் முதலாக ஐந்து ஆடுகள் பலியிடப்படும். அதனைத் தொடர்ந்து கிராமம் முழுவதும் நூற்றுக்கணக்கான ஆடுகள் பலியிட்டு ரத்தம் சாலையில் விடப்படும். குழந்தை பேரில்லாதவர்கள் இக்கோவிலில் அம்மனுக்கு படையலிட்ட இரத்த சோறு சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் தேரோட்டத்தை அமைச்சர் சாய்ஜே சரவணன்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் ஆகியோர் கலந்து கொண்டு வடம் பிடித்து துவக்கி வைத்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஆலயம் சார்பில் இருபத்தைந்து ஆடு மற்றும் இருநூறு கோழிக்கறிகளால் கமகம வாசனையுடன் தயார் செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் கிடா விருந்து சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி மனோகர் உள்ளிட்ட கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் கிராமத்தினர் செய்திருந்தனர்.